அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா. பாரம்பரிய உடையில் மாணவிகள் உற்சாக நடனம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரில் செயல்பட்டு வரும் மகாராணி தனியார் கலைக்கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி கல்லூரி வளாகம் முழுவதும் விழா கோலமாக அலங்கரிக்கப்பட்டது. மாணவிகள் கோதுமை, அரிசி உள்ளிட்ட நவதானியங்கள், வண்ண வண்ண பூக்கள் ஆகியவற்றை கொண்டு அழகிய அலங்காரங்கள் செய்தனர். மேலும் அரிசி மாவில் வண்ண கோலங்கள் இட்டு கல்லூரி வளாகத்தை கண்கவரும் வகையில் மாற்றினார். விழாவில் பங்கேற்ற அனைத்து மாணவிகளும் தமிழகத்தின் பாரம்பரிய உடையான சேலை அணிந்து கலந்து கொண்டனர். பின்னர் அனைவரும் ஒன்றிணைந்து புத்தம் புதிய மண்பானையில் பொங்கல் வைத்து, கரும்பு வைத்து வழிபாடு செய்து பொங்கல் திருநாளை பாரம்பரிய முறையில் கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் மாணவிகள் அனைவரும் ஒன்றாக கூடி கும்மியாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். மேலும் தமிழ் திரைப்படங்களில் இடம்பெற்ற பல்வேறு பாடல்களுக்கு இசைக்கு ஏற்பவாறு உற்சாகமாக நடனமாடினார். விழாவின் ஒரு முக்கிய பகுதியான ரோக்லோ மாட்டு வண்டி கட்டப்பட்டு அதனை ஓடவிட்டு மாணவிகள் ரசித்தனர். இது விழாவிற்கு மேலும் சிறப்பு சேர்ந்தது. தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுகளான கயிறு இழுத்தல், பானை உடைத்தல், இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது, பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. இந்த பொங்கல் விழா விழா நிகழ்ச்சியில் மாணவிகளிடையே தமிழர் பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை எடுத்துச் செல்லும் வகையில் அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. இதுக்கு வந்து நாங்கள் பத்து நாளைக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், வள்ளி கும்மி, முளைப்பாரி கும்மின்னு நம்ம பாரம்பரிய கலை நிகழ்ச்சி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இதே மாதிரி தான் எல்லா வருஷமும் நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பிரைசி. நான் வந்து B C A first year Maharani arts and science காலேஜில் படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துச்சு. இந்த பொங்கலுக்கு வேண்டி நாங்கள் பத்து நாளைக்கு முன்னாடியே முளைப்பாரி எல்லாம் போட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ரெடி ஆகிட்டோம். இன்னைக்கு வந்து ரொம்பவே நல்லா நடந்தது. ஆம், இன்னைக்கு வந்து முளைப்பாரி கும்மி, முளைப்பாரி கும்மி, இந்த மாதிரி நிறையா கும்மி எல்லாம் நடந்துச்சு. எல்லாம் கோலம்லாம் போட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆஹ் கோலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், இந்த மாதிரி ரொம்ப பாரம்பரியமான நடனமெல்லாம் எங்கள் காலேஜில் இருந்துச்சு. நான் நான் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண மாட்டேன். ஆனால் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த காலேஜில் ஃபஸ்ட் டைம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன். இது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்துச்சு. எங்கள் காலேஜில் வந்து ரொம்ப பாரம்பரியமாக நாங்கெல்லாம் சாரீ கட்டி இந்த மாதிரி ரொம்ப பாரம்பரியமாக பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ரொம்ப புதுவிதமான அனுபவத்தை இந்த காலேஜ் எனக்கு கொடுத்துச்சு. இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண எங்கள் பிரின்சிபல், எங்கள் ஸ்டாஃப்ஸ், எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப thank you. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.